Kurangu Pedal இந்த படம் 2022 எடுத்தாலும் சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்பில் இந்த படம் வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் 1980 நடக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். உதாரணத்துக்கு 80ல் வந்து ஸ்கூல் லீவ் விட்றாங்க. லீவ் விடும்போது அப்பத்திய பசங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு நாஸ்டாலஜிக்கான ஒரு ரீகால் மெமரிஸ்ன்னு சொல்லுவோம். What ever it is, இந்த 80ல் பிறந்தவங்க 90ல் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய விஷயங்கள் புரியும். ஸோ இந்த படம் வந்து குழந்தைகளுக்கான படம் தான். ஆனால் இது 40 வயது 50 வயதை கடந்த குழந்தைகளுக்கான படம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படியான ஒரு படம் தான் இந்த குரங்கு பெடல். இந்த குரங்கு பெடல் எதை பற்றி பேசுது, மதுபான கடை திரைப்படத்தை இயக்கிய கமலக்கண்ணன் இந்த படத்தில் என்ன செஞ்சிருக்காரு, போனார் வந்தாருன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் வித் அஸ். மதுபான கடை திரைப்படத்தை இயக்கிய கமலக்கண்ணன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். இதுக்கு குரங்கு பெடல் ஏன் பேர் வச்சோன்னா, ஒரு காலகட்டத்தில் சைக்கிள்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். சைக்கிள் அதாவது பெரிய, அதாவது காருக்கு நிகரான, ஃப்ளைட்டுக்கு நிகரான ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது ஒரு காலகட்டத்தில் சைக்கிள். ஏன் சைக்கிள்னால், இன்றைக்கி வந்து மோட்டார் சைக்கிள் வந்துடலாம், காரு, ஃப்ளைட்டு, ட்ரெயினுன்னு வந்தாலும் கூட அன்றைக்கி எளிமையாக மனிதர்கள் வந்து மிக சீக்கிரமாக நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்கு ஒரு வாகனம் உண்டெங்கில் அது சைக்கிள் தான். இந்த சைக்கிளை கற்றுக்கிறதுன்றது ஒரு கலை. நிறைய பேர் வந்து உளுந்து முட்டையை உடச்சிக்கிட்டோன்றதுக்காக கடைசி வரையிலையும் சைக்கிளை கற்றுக்காம போனது, கேலி கிண்டலுக்கு உள்ளாக்கினதுனால வந்து நான் இது வரையிலையும் நான் சைக்கிளை கற்றுக்கவே இல்லைன்னு போனதுலேருந்து ஏகப்பட்ட சைக்கிள்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. ஒவ்வொரு சைக்கிளுக்கு பின்னாடி ஒரு ஒரு கதை இருக்குது. நான் உதாரணத்துக்கு நிறைய நேரத்தில் சொன்னது தான், விக்டோரியா தேசிகாவுடைய பைசைக்கிள் தீவ்ஸ் திரைப்படம் ஒரு சைக்கிள் வைத்திருப்பவனுடைய கதை. அது மாதிரி பல மில்லியன் கோடிகள் சைக்கிள்களுக்கு பின்னாடி ஒவ்வொரு கதை இருக்குது. இது வந்து ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு சைக்கிள் கடையை பற்றின, சைக்கிளை பற்றின கதை. இந்த சைக்கிளை ஒரு லீவில் இருக்கிற பசங்க வீட்டில் வந்து வெயிலில் வந்து விளையாடாதீங்கெல்லாம் சொல்லும்போது, இந்த லீவு நாளில் அதுவும் கோடை வெப்பத்தில் இந்த பசங்க சேர்ந்து ஒரு சைக்கிளை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அதில் ஒரு பையனுடைய அப்பா சைக்கிள் ஓட்டுறதே கிடையாது, அவருக்கு நடராஜர் சர்வீஸ்ன்ற பேரும் உண்டு. ஸோ இப்போ இந்த லீவு நாளில் அந்த பசங்க எல்லாம் வாடகை சைக்கிள் ஒன்று எடுத்து ஓட்டுறாங்க. அதில் அவங்க ஜெயிச்சாங்களா இல்லையா, அது அவங்க பட்ட சிரமங்கள்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை, குரங்கு பெடல் படத்தினுடைய கதை. சரி, இந்த குரங்கு பெடல் பற்றி நம்ம நிறைய விரிவாக நிறைய பேசலாம். அந்த தனித்தனி வீடியோவாக போடலான்னு இருக்கேன், இதில் நான் போட விரும்பலை. இந்த குரங்கு பெடல்ன்றது எல்லா நேரத்துலையும் அரை சைக்கிள் கிடைக்காது வாடகைக்கு. அதே நேரத்தில் எல்லாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு எல்லாரும் இல்லை. ஆனால் பெரியவங்க மாமா, மச்சான், சித்தப்பா இந்த மாதிரி அப்பா சைக்கிள் வச்சுருக்கிற முழு சைக்கிள் என்ன, அதாவது ஃபுல் சைக்கிள், அதாவது பெரிய சைக்கிளை வந்து சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி ஓட்டுவாங்க. அப்போ வந்து காலை வந்து சைடில் உள்ளார விட்டு குரங்கு பெடல் அடிப்போம். இதுதான் குரங்கு பெடல். இந்த குரங்கு பெடலை வந்து கமலக்கண்ணன் ஒரு ரீகால் விஷயமா எடுத்திருக்கிறார். அதுக்கு டெக்னிக்கலாக வந்து நிறைய பேர் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. மிக முக்கியமாக வந்து எடிட்டர் சிவனந்தேஸ்வரன், அதன் பிறகு வந்து ஜிப்ரானுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர், சினிமாட்டோகிராஃபி சுமி பாஸ்கரன். இவங்க இந்த படத்துக்கு பெருந்துணை பண்ணியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன பசங்க படம் தானே அப்படின்னு இல்லாமல் உழைப்பை கொட்டியிருக்காங்க. அது வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து டெக்னிக்கலாக வந்து சினிமாட்டோகிராஃபர் சுமி பாஸ்கரனுடைய ஷாட் ஒன்று, ஒரு ஷாட்டில் பையன் வந்து அணைக்கட்டு வழியாக போயிடுவான், அடுத்த ஷாட்டில் அவங்க அப்பா கூப்பிட்டு போகும்போது பரிசலில் போவாங்க. இப்போ ஏன்னா இவன் போனாங்களே இவங்க எப்படி பரிசலில் போகிறாங்கன்னும் போது அதுக்கு ஒரு லாங் ஷாட் ஒன்று வச்சுருப்பாங்க. அப்போ பையன் இப்படி போகும்போது சைக்கிளில் போயிட்டான், வரும்போது அவங்க அப்பா கூப்பிட்டு வரும்போது பரிசல், அது ஷார்ட்கட் அப்படின்றனால பரிசலில் கூப்பிட்டு வராங்கன்ற ஒரு லாங் ஷாட் ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபின்றது. நம்ம இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டபிள் இல்லாமல் அதை மிக தெளிவாக ஒரு சின்ன ஷாட்டு தான். அந்த மாதிரி பசங்க சைக்கிள் ஓட்டின்னு போகும்போது அதை வந்து பரபரப்பாக திருத்திட்டு போகிற மாதிரியான காட்சிகள், லோ ஆங்கிள் ஷாட்ஸு, அந்த வளையிறதுல வந்து பசங்க எங்கே ஊந்துருவாங்கிற மாதிரி பதபதைக்க வைப்பதற்கான ஆங்கிள்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஜிப்ரானுடைய மியூசிக் வந்து இந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துதுன்னு சொல்லுவேன். அது முக்கியமாக வந்து சிவகார்த்திகேயனோட பாராட்டினா அந்த பரிசலில் போகும்போதான பேக்ரவுண்ட் ஸ்கோர். எடிட்டிங் வந்து கொஞ்சம் சரியாக பண்ணியிருக்கலாம் அப்படின்றது ஏன் சொல்கிறேன்னா, சில காட்சிகளில் ஒரு கேள்வி கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு லேக் இருக்கும். அந்த ஷார்ப்பாக அதை கட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த லேக் இல்லாமல் சரியாக அது வந்து பசங்க புரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கு பதில் சொல்கிறாங்கன்ற மாதிரி இருந்தாலும் அது வந்து ஒரு லேக் கொடுக்குறப்ப அது வந்து ஒட்டாமல் இருக்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். ஸோ டெக்னிக்கலாக வந்து ஃபேண்டாஸ்டிக். அதே நேரத்தில் ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் மாறி எப்போ நடிச்ச அந்த பையன் வந்து அவ்வளோ சூப்பராக நடிச்சிருந்து. அது மட்டும் கிடையாது, இந்த இரவு அந்த 5 பசங்களுக்கும் வந்து இது கொடுத்துருக்காங்க, நடிப்பு ட்ரைனிங்லாம் கொடுத்து அதன் பிறகு தான் அந்த பசங்களை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதில் டைரக்டர் கமலக்கண்ணன் சொன்னது என்னென்னா, இந்த பசங்களுடைய அந்த குழந்தைத்தன்மை போகாமல் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே வந்து கேட்ஜெட் வந்து மொபைல் அது இதுன்னு லொட்டு லொசுக்கெல்லாம் இருக்கும்போது இதுலேருந்து அவங்கள மீட்டெடுத்து இந்த கதையை புரிய வச்சு சொல்ல வைக்கணும். இப்போ கமலக்கண்ணன் கிட்ட கேட்கும்போது இதில் என்ன நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா, இப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டோம்னு இந்த பசங்களை சொல்லி புரிய வச்சா எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்தது. அதான் உண்மை. இந்த 1990களில் 80களில் இந்த சைக்கிள் வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அந்த அரை சைக்கிளை வந்து அப்போ வந்து நாங்கள் சைக்கிள் எடுத்து ஓட்டும்போது 30 பைசா, அரை மணி நேரத்துக்கு 30 பைசா, ஒரு மணி நேரத்துக்கு 60 பைசா. இந்த 60 பைசா கொடுக்கறதுக்கு ஐயோ அதெல்லாம் பெரிய பெரிய ஸ்டோரிலாம் இருக்குது அதுக்கு பின்னாடி. அதனால் இந்த குரங்கு பட நினைவலைகள்ன்ட்டு நான் வீடியோவே போடலான்னே இருக்கிறேன். அந்த மாதிரி பகிர்ந்துக்கிறதுக்கு நிறைய விஷயத்தை இந்த திரைப்படம் ஞாபகப்படுத்துச்சு. அது மட்டும் கிடையாது, நாலா கடைசி பாட்டு போட்டானா படத்தை போட்டுறோம் அப்படின்ட்டு இப்போ அவசிய அவசியமாக நடக்கிறது, அதில் வந்து லாட்டரி சீட்டு போய் வெளியில் வாங்குறது, உள்ளார வந்து எனக்கு தெரிஞ்சு அது வந்து கொஞ்சம் டாக்கீஸாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது. மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொன்னால் ஏதாவது சொல்லணும்ல, அந்த ஊரில் ஒரு டாக்கீஸாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், டூரிங் டாக்கீஸாக இருந்தால். இது வந்து ஒரு தேட்டர் எஃபெக்ட். ஒரு வேளை டூரிங் டாக்ஸ் எங்கேயுமே கிடைக்கலன்றதுனால அவங்க தேட்டர் எடுத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னன்னா டூரிங் டாக்ஸ் காட்டிருந்தால் இன்னும் வந்து ரொம்ப லைவ்லியாக இருந்திருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். அதில் வந்து இன்டர்வலு, அது தட்டு முறுக்கு, அதில் எல்லாத்த விட இந்த பசங்க எவ்வளோ பேர் நடிச்சிருந்தானுங்க. அதில் ஒரு பையன் வந்து குரங்கு படம், அவன் தான் குரங்கு படத்தில் அடிப்பான், அவன் தான் லேட்டாக வருவான், அவன் வந்து ஏன்டா டேய் அந்த காசை வச்சிருந்தா நாளைக்கு சைக்கிள் ஓட்டலாம் மாட்டேன்னும் போது பாக்கெட்டில் வந்து முறுக்கு வச்சுக்கிட்டு மூக்கு ஒழுன்னு நினைக்கிறேன். நான் சின்ன நான் கொட்டாயில் படமாக வந்து முறுக்கு சாப்பிட்றது தான்டா அப்படின்வான். அந்த விஷயங்களை மிக அழகாக செல்லுலாய்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே கிடச்சிடுது. ஆனால் அன்னைக்கு அரை மணி நேரம் அந்த சைக்கிளுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஒரு சின்ன விஷயந்தான், அதை அப்பா கிட்ட பகிர்ந்துக்கவே முடியாத அளவுக்கான டெரரான ரகுடான அப்பாக்கள் தான் அன்றைக்கெல்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி அந்த பையன்கிட்ட அந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் ஒன்று, ஏன்னா நடராஜ சர்வீஸ்காரன் பையனடா நீ அப்படின்னும் போது, பாரு எங்கள் அப்பா அப்படிலாம் கிடையாது, எங்கள் அப்பா ரொம்ப கடுமையான உழைப்பாளி அப்படின்னு சொன்ன அந்த இடத்துல அப்பா விட்டு கொடுக்காத அந்த பையனுடைய காதலும், அப்பா அதை புரிஞ்சுக்கிட்ட அந்த உண்டியை உடைக்கிற சீனும் வந்து நிகழ்ச்சியுடைய உச்சமாகவே இருந்தது. இந்த படம் யாருக்கானதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 40 கடந்த, 50 கடந்த, 30 கடந்தவர்களுக்கு ஒரு நினைவு மீட்டெடுப்பா இந்த திரைப்படத்தை நான் பார்க்குறேன். அப்படிதான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி படத்தில் வந்து பாடல்கள் வந்து பிரம்மா, அந்த குற்றம் கடிதல் படத்தை இயக்குன பிரம்மா தான் எழுதியிருக்காரு. அவர் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டாரு இப்போ இருக்கிற படங்கள்லாம் அப்படி இப்படின்ட்டு. அதாவது டாம் அண்ட் செர்ரி கார்ட்டூன் பார்க்குறோம் இல்லையா குடும்பத்தோட, அதுலேருந்தே வன்முறை தொடங்குது. நீங்கள் நினைச்சாலும் நினைக்காட்டாலும் தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் உங்களுக்கு சப்கான்சியஸாவோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ வன்முறையும் கெட்ட வார்த்தைகளும் புகுத்தப்படுது. அதை நீங்களாம் யாராலையும் மாற்றவே முடியாது. புரியுதுங்களா? சரி தப்பு, இது எவ்வளோ வலிக்கும், இதனுடைய பின்விளைவுகள் என்னன்றதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும். That's all. அதனால் நாம் ஒரு படம் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக மற்றவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சரியாக படம் பண்ணல போகலன்ற நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு படைப்பை கொடுத்துட்டீங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே அப்படியே அடுத்தடுத்தது போயிட்டே இருக்க வேண்டியது. இந்த வாழ்க்கை வந்து நிதர்சனங்களையும் இதுதான் கரெக்டு இதுதான் சரி அப்படின்ற எந்த ஒரு தரவுகளோடையும் இந்த வாழ்க்கை எல்லாரையும் வாழ விடுறதில்லை. சூழ்நிலைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதை வந்து செய்ய வைக்குது. படத்தில் ரெண்டு குணச்சித்திர நடிகர்கள் அப்படின்னா ஒன்று வந்து காளி வெங்கட், இன்னொன்று நக்கல்டி பிரசன்னா. இந்த ரெண்டு பேரும் படத்தை தூக்கி நிறுத்துறாங்க. அதே நேரத்தில் இன்னொன்று வந்து ஜெயின்சன் திவாகர், அவரும் வந்து சின்ன சின்ன டயலாக்ஸ்லேயும் நம்மளை வந்து சிரிக்க வைக்கிறாரு. ஒரு குடிகாரன் எப்படி நடந்துக்கிறானோ அந்த மாதிரியான விஷயங்களையும் அவரும் பண்ணார். இந்த மூணு பேர் தான் அந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்துறாங்க. அதே நேரத்தில் ஒய்ஃபாக நடித்தவங்களும் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. அதாவது வந்து ஒரு பரிவு, ஒரு பையன் கால் அடிபட்டதுமே அதை பார்க்குறது, அதே மாதிரி அந்த அக்காக்காரி வந்து என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்கிறது, மாமா வந்து காசு வாங்கி தந்துடுறா இருடா அப்படின்னு சொல்லி மடியில் படுக்க வச்சுக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி தோல்பாவை கூத்து மூலமாக கதை சொன்ன விஷயங்கள்னு படத்தில் பாராட்டக்கூடிய விஷயங்கள் நிறையாக இருந்தாலும், ஒரு அப்பா 40 வயசை கடந்த 30 வயதை கடந்த அப்பாக்கள் தங்களுடைய குழந்தைகளை கூப்பிட்டு இப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு தான் ஒரு சைக்கிளையே ஓட்டுறதுக்கு நாங்கள் கற்றுக்கிட்டோம். நீங்கள் என்னென்ன நினச்சா வந்து ஸ்போர்ட்ஸ் பைக், அந்த மயிர் பைக்கு, மட்டை பைக்குன்னு வாங்கி எங்கள் உயிரை எடுக்கிறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்கு ஒரு படம் வந்திருக்கு. இந்த படத்தை முன்னெடுத்து அதை வாங்கி சிவகார்த்திகேயன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வகையில் அவரும் வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கு ஒரு சிறப்பு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ டேக் அவேன்ட்டு நிறைய விஷயங்கள் நான் பேசிட்டேன். Okay, what is the conclusion and rating? இந்த படத்துக்கு ஜாக்கி சினிமா சொல்லக்கூடிய மதிப்பெண் 5க்கு 4.2. காரணம் என்னன்னா, இந்த படத்தை பார்க்கக்கூடிய 40 வயசு 50 வயசு ஆட்கள் அந்த சைக்கிளை வந்து ரொம்ப, அதாவது அந்த சைக்கிளை துடைக்கிறதே ஒரு நாள் கரெக்டாக துடைப்போம். சனிக்கிழமைனா அதை துடைக்கிறதுக்கு ஆயிலெலாம் வச்சு அதை தொடச்சி பக்காவாக எண்ணெய்லாம் போட்டு செயினுக்கெல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்கள். அதெல்லாம் வந்து நினைவெடுக்கிலேருந்து மீட்டெடுத்த ஒரு திரைப்படமாக தான் இந்த குரங்கு பெடல் படத்தை பார்க்குறேன். ஸோ பார்க்காதவங்க தங்கள் குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் கிடையாது, ராசி அழகப்பனுடைய சிறுகதையான சைக்கிள். அவர்கிட்ட வந்து பையன் கேட்குறான் எனக்கு சைக்கிள் வேணுன்ற. அவர் வந்து மெட்ராஸ்ல அப்போ சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியல. இந்த கோராமெல்லாம் எழுதி அவர் வந்து ஆனந்த விகடனில் பாக்ஸில் போடும்போது அதுலேருந்து அந்த கதையை படித்து ரொம்ப நல்லா இருக்குன்னு பப்ளிஷ் பண்ணி 5000 கொடுத்து அந்த 5000 போய் பையனுக்கு வந்து சைக்கிள் வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுக்குறதுலாம் வந்து ஒரு நெகிழ்ச்சியுடைய உச்சமாகவே பார்க்குறேன். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறிவிடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.